Hi hello friends, welcome back to my channel friends. இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிற வேலை வந்து லிண்டலுக்கு மேலே ரூப் மட்டத்துக்கு கட்டு வேலை போட்டுன்னு இருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கட்டு வேலை வந்து ஒரு சைடு கட்டு வேலை போட்டு முடிச்சிட்டாங்க, ரெண்டாவது சைடு கட்டுறாங்க. இப்போ தான் நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க முதல்ல ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் இந்த சன்சைடு லேப்டு, சன்சைடு ஜன்னலுக்கு லேப்டு அதெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த கட்டு வேலை நடக்குது. ரூப் மட்டும் வந்து ஒம்பதே கால் அடி போடுறோம், முக்கால் அடி பீம் வரும். அதுக்கு மேலே வந்து ரூப் ஃப்ரெண்ட்ஸ். மொத்தத்தில் டாப் லெவலுக்கு அந்த கணக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்தரை அடி வரும் ஹைட்டு, ரூப்போட ஹைட்டு ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ளே சீலிங் ஹைட்டு மட்டும் பத்தடி. இது வந்து கட்டு வேலை போட்டுன்னு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீலிங் மட்டத்துக்கு லிண்டல் மேலே வந்து மிஞ்சி போன ஒரு ஆறு லைன் வரும்னு நினைக்கிறேன். பாருங்கள், கட்டு வேலை போட்டுன்னு இருக்காங்க. இந்த லென்த்து நீட்டு முப்பத்தி நாலு அடி நீட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த சைடு வந்து இருபத்தி மூன்றரை, மொத்தம் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் வரும். கல்லில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு அப்புறம் எடுத்துன்னு வராங்க. இருந்தாலும் நம்ம வெயிலுக்கு, இந்த இருக்கிற வெயிலுக்கு நம்ம திருப்பி கல் கொடுக்கறதுக்குள்ளே கொஞ்சம் தண்ணி ஈரம் போயிடுது. இந்த கட்டு வேலை போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு லென்த்து நீட்டு இதுதான் முப்பத்தி நாலு அடி நீட்டுக்கு கட்டு வேலை முடிச்சிச்சு. நல்லா கோடு போட்டு விட்டாங்க. சாரம் பிரிச்சுட்டு ரெண்டாவது சைடுக்கு வந்து நம்ம இந்த சைடுக்கு சாரம் போட்டு கட்டு வேலை போட்டுன்னு இருக்காங்க. இந்த சைடு இந்த கிச்சன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு வந்து வர வைக்க போகிறோம். வர வைக்கணும். ரெண்டு லைன் வச்ச பிறகு வச்சுடுவோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு லைன் வரும், அதுக்கு மேலே பீம் வரும். மொத்தத்தில் இது வந்து பத்து அடி, பத்து அடின்னு வச்சுக்கோங்களேன். டோட்டல் ரூஃப் ஹைட்டோட கணக்கு பார்த்தீங்கன்னா பத்து அடி. உள்ளுக்குள்ளே சீலிங் வந்து உள்ளுக்குள்ளே சீலிங் ஹைட்டு பத்து அடி. மேலே அஞ்சு இன்ச்சு ஜல்லி போடுவோம். அஞ்சு இன்ச்சு ஜல்லி கணக்கு போடுவோம் ரூஃபு. அதனால் மொத்தத்தில் பத்தரை அடி கணக்கு வந்துடும். இங்கே வச்சுட்டாங்க பார்த்தீங்களா, அது வர வச்சுட்டுக்கிறாங்க. அது வந்து அங்கே பாத்ரூம் இருக்கிறதுனால அங்கே ஒரு ஜன்னல், ரெண்டுக்கு ரெண்டு ஜன்னல் வச்சிடறோம். கட்டு வேலை போட்டுன்னு இருக்காங்க. நம்ம வேலையை பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதுக்கு முன்ன யாருன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கிறவங்க பார்த்துன்னு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ். இந்த ரெண்டாவது சைடு கட்டு வேலை சந்தை அடிக்கிறாங்க. வேலை இந்த சைடு கட்டு வேலை அதோட முடிஞ்சிச்சு.
ஆறு லைன் போட்டிருக்கு. ஆறு லைன் வந்து நம்ம ஏழு அடிக்கு மேலே வந்து அரை அடி ஜல்லி போட்டிருக்கோம்ல, அந்த ஜல்லி இது ஒரு ஆறு லைன் வந்து ரெண்டு அடி வந்துடுது. ரெண்டு இது ஒரு ரெண்டரை ரெண்டரை ஏழு அடி, அப்போ என்ன ஒம்பது அடி ஆயிடுச்சு. அதே மாதிரி முக்கால் அடி பீம் வரும். பீமுக்கு மேலே ரூப்பு ரூப்பு பீம் ரெண்டு சேர்த்து அடித்து ஜல்லி கொட்டுருவோம் கொட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அடுத்த வாரம் வந்து ரூஃபுக்கு வந்துடும் நம்மளுக்கு. இந்த நாளைக்கு கூட கட்டு வேலை முடிஞ்சிடும். ரூஃபு கட்டு வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சிடும். கட்டு வேலை முடிஞ்சுதுன்னா நம்ம சென்ட்ரிங் ஸ்டார்ட் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த கோடு போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோடு போட்டுருந்தா பிளாஸ்டிக் வந்து நல்லா பிடிக்கும். அதுக்கோசம் வந்து கோடு போடுவாங்க. அந்த கோடில் வந்து நம்ம அடிக்கிற கலை வந்து அதில் கோட்லேயும் உட்காந்துரும். ஃப்ளாட்டாக இருந்தால் பிளாஸ்டிக் வந்து நல்லா ஒட்டாது பூசு வேலை. அதுக்கோசம் இந்த மாதிரி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து நம்ம மிஷினு கல் கட்டின்னு இருக்கிறோம். இந்த மிஷின் கல்லில் கூட அந்த அளவுக்கு வந்து பிடிக்காது இன்னும் கலவை. அதனால் இந்த மாதிரி நல்லா கோடு போட்டு நல்லா களிப்பு கலவை அடிச்சுட்டு அப்படி போட்டால் நல்லாயிருக்கும். Thank you friends.